தலைவர்களுக்கு மிக்க நன்றி. டக்குன்னு கூப்பிட்டோன்னு வந்ததுக்கு. மற்றது இங்கு வந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ விமல் வீரவன்ச, உதய கம்மம்பில, கெவிந்து குமாரதுங்க, எங்களுடைய முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் அனுராதா யாகபத், எங்களுடைய காமினி வலே கெதர, சாரி நம்ம வரதுநாட்டு, மற்றும் ஏனைய எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் தாயக மக்கள் கட்சியின் எமது தலைவர் திலீப் ஜெயவீர அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, நீங்கள் எல்லாரும் நாங்கள் சரியான ஷார்ட் பீரியடில் மிக குறுகிய காலத்தில் உங்களை நாங்கள் கூப்பிட்டு நீங்கள் சிரமங்களுக்கு மத்தியில் இங்கே வந்ததுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த யாழ் மகளிர் முன்னணி ஒரு கட்சியாக நாங்கள் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்று பல காலமாக பேசிக்கொண்டிருந்தோம். இன்று அந்த கட்சி எமது தலைவர் திலீப் ஜெயவீர அவர்களுடைய தலைமையில் நாங்கள் தாயக மக்கள் கட்சி என்னும் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த கட்சியில் பெரும்பாலான பிரதிநிதித்துவத்தை நாம் பெண்களுக்கு வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த எமது பெண்கள், எமது அந்நியர்கள் தான் எம்மை இந்த போராட்ட காலங்களில் இன்று நாம் உயிரோடு இருப்பதற்கு காரணமாக இருந்தார்கள், எம்மை பாதுகாத்தார்கள். ஆகவே இனிவரும் காலங்களில் இந்த அரசியல் அதிகார சபைகளில் இருக்க வேண்டியவர்கள் நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் உங்களுடைய பிள்ளைகளும். எங்கேயோ கொழும்புல இருந்து ஒவ்வொரு காலமும் ஆள்றதுக்கு இங்கே வருவார்கள். நாங்கள் படித்தாக்கள், எங்களுக்கு தான் ஆங்கிலம் தெரியும், எங்களுக்கு தான் சிங்களம் தெரியும், ஆகவே எங்களுக்கு தான் பாராளுமன்றம் போக முடியும் என்று சொல்லிக்கொண்டு கொஞ்சம் பேர் வருவார்கள். ஆனால் துப்பாக்கிகளை எடுத்து சண்டை பிடிக்கிறதுக்கு மட்டும் அவர்களுக்கு பல காலமாக நாங்கள் தேவைப்பட்டோம். எங்கள் எங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான எங்களை போன்ற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகள் தான் ஆயுதத்தை தூக்கி ஆயுததாரிகளாக இறந்து போனார்கள், மாவீரரானார்கள். நாம் தான் மாவீரர்கள். எம்மை மாவீரர்கள் என அவர்கள் அழைப்பதற்கு காரணமே எங்களை பலி கொடுக்கறதுக்கு தான். நீ மாவீரன் என்று சொல்லி அப்படியே முன்னுக்கு தள்ளலாம், அப்ப நாங்களும் போய் செத்து போவோம். ஆனால் அவர்களுடைய வீடுகளில் யாரும் மாவீரர்கள் இல்லை. சுமந்திரன் வீட்டில் மாவீரர் கிடையாது, காணாமல் போனப்பட்டவர்கள் கிடையாது. விக்னேஸ்வரன் வீட்டில் மாவீரர்கள் கிடையாது, காணாமல் போனவர்கள் கிடையாது. சாணக்கியன் வீட்டில் மாவீரர்கள் கிடையாது, காணாமல் போனவர்கள் கிடையாது. பொன்னம்பலம் குடும்பத்தில் மாவீரர்கள் கிடையாது, காணாமல் போனவர்கள் கிடையாது. அவர்களுடைய தந்தையாரின் மரணம் அது பல சர்ச்சைகளுக்கு உட்பட்டது, அது அரசியல் ரீதியா ரீதியானது அல்ல. இந்த மாதிரி உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு தட்ட பல பேர்ட வீட்டில், பெரும்பாலான ஆட்கள் வீடுகளில் மாவீரர்கள் இல்லை, காணாமல் போன ஆட்களும் இல்லை. ஆனா எங்கட வீடுகளில் தான் எப்பவுமே மாவீரர்களும் காணாமல் போனவர்களும் இருக்கிறார்கள். ஸோ இந்த நயவஞ்சக அரசியலை நீங்கள் இனிவரும் காலங்களில் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கான கட்சி இந்த கட்சி. நாங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகமாக அண்ணல் அம்பேத்கரின் வழியில், தந்தை பெரியாரின் வழியில் இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிய ஆகுவோம் என கூறி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நட்சத்திர அடையாளத்தில் போட்டியிடும் எமது வேட்பாளர் திலித் ஜெயவீர அவர்களை இந்த யாழ் மண்ணில் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்த ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாண மக்களுக்கே தெரியாத ஒருத்தர். சரி, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஆளை கூட அவைக்கு நிறுத்த முடியல. அந்த பொது வேட்பாளர் எடுக்கின்ற வாக்குகளை விட அதிகூடிய வாக்குகள் திரு திலித் ஜெயவீர அவர்கள் எடுப்பார். அவருக்கு நாங்கள் அந்த வாக்குகளை அளித்து நாம் இந்த வெள்ளாளிய சாதி வரி பிடித்த சிந்தனையாளர்களுடன் இல்லை என்பதையும் நாம் தனித்தமிழ் இனம் என்பதையும் நிரூபித்து காட்டுவோம் என கூறிக்கொண்டு இங்கு வந்ததற்கு எனது தாய் தந்தையர்கள், எனது சகோதரர்கள், எனது சொந்த பந்தங்களுக்கு மிகுந்த நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.